அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த காணொலி நம்ம ஜூலை மாதத்தில் அக அமைதி தியானத்துடைய பயிற்சி திட்டம் என்ன அப்படின்றத பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு அறிமுக காணொலி தான். ஜூன் மாதமே நம்ம நிறைய மாற்றங்கள் செய்திருந்தோம். அதோடைய அடுத்த கட்டமாக இப்போ ஜூலையில் இன்னும் சில மாற்றங்களோடு வருது. முன்னாடி நான் சொன்னதுபடியேவும் முதலில் நம்ம ஒரு நாள் இணையவழி தியான பயிற்சியாக அதை மாற்றிட்டோம். ஏன்னா சரியாக நம்ம திட்டமிட்டபடியே ஓராண்டுகள் வரை வந்தாச்சு. 2024 இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வடிவங்களை மட்டும் நம்ம கொஞ்சம் மாற்றிருக்கோம். அதான் விஷயம். அதாவது பயிற்சி இணையவழி பயிற்சிகளில் அதை கொஞ்சம் மாற்றி சில இதை வந்து ரெக்கார்டு கோர்ஸாகவும் மாற்றிருக்கோம். அதான் அதுக்கான வேலையை தான் ஜூன் மாதம் முழுவதும் நம்ம செய்தோம். அது பயிற்சி வகுப்புகளோடு சேர்த்து இது அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்னு பார்த்துடலாம். ஜூலையில் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக கொஞ்சம் நாட்கள் ஒரே நாளாக ஃபிக்ஸ் ஆகாமல் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஏன்னா என்னோடய பயணமும் இருக்குது, அதனால் கொஞ்சம் மாற்றிருக்கு. அதான் விஷயம். அதில் முதல் பயிற்சி வகுப்பு எப்பயும் போல் ஃப்ரைடே வந்துடுது, 4ஆம் தேதி நடந்துடும். அதுக்கு பிறகு அடுத்த 10ஆம் தேதி வந்து ஒரு பயிற்சி வகுப்பு இருக்குது. அது வந்து வியாழக்கிழமையாக வருது. அதன் பிறகு ஒரு மீண்டும் பயிற்சி வகுப்பு வந்து 15ஆம் தேதி நடக்க போகுது. அது செவ்வாய்க்கிழமை வருது. அதில் கொஞ்சம் மாற்றம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்து கடைசி 2 வாரங்கள், ஏன்னா அந்த வாரத்துக்கு முன்ன வாரம் தான் நான் பயணிக்கிறேன். அதனால் அந்த கடைசி 2 வாரங்கள் ரெண்டுமே வந்து புதன்கிழமை வந்துடுது பயிற்சி. ஸோ இதுதான் வந்து ஜூலை மாதத்துக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய பயிற்சி திட்டம். இந்த பயிற்சிகள் இந்த நாட்கள் நடக்க போகுது. சரி, அப்போ ஒரு நாள் பயிற்சி வகுப்பு, 3 நாள் பயிற்சி வகுப்பு, 5 நாள், அப்புறம் கூட்டு தியான பயிற்சிகள்லாம் என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக எளிமைப்படுத்தாச்சு. இப்போ கூட்டு தியான பயிற்சி வகுப்பு ஒரு வகுப்பு இப்போ நடக்கும் முதல் வாரத்தில். அதற்கு பிறகு வந்து அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பயிற்சி கற்றுக்கொள்ள விருப்பப்படுபவர்களுக்கு ஒரு நாள் பயிற்சியை ரெக்கார்டு கோர்ஸாக கொடுத்துறோம். 24/7 எனி டைம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உள்ளே போய் உடனே கற்றுக்கலாம். அதன் பிறகு அங்கேருந்து நீங்கள் கூட்டு தியான பயிற்சி வர்றதுக்கு உங்களுக்கு அங்கேருந்து அழைப்பு கொடுத்துறோம். ஏன் அப்படின்னா இதில் வந்து கற்றுக் கொடுத்து அது கூட சேர்த்து அன்றைக்கி மீளாய்வு செய்து எல்லாம் செய்கிறது வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. எல்லாருக்குமே கொஞ்சம் சவாலான விஷயம். ஆகையால் நம்ம வந்து அவங்க அவங்களுடைய நேரத்தில் கற்றுக்கொள்ளும்படி இந்த வகுப்புகளை உருவாக்கியாச்சு. இப்போ அதை நீங்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு அப்படியே நம்மளுடைய கூட்டு தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இப்போ கூட்டு தியான பயிற்சி வகுப்பு கட்டணம் இல்லாமல் இருக்குது. ஆனால் இதை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அதில் கலந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கும். ஆனால் இந்த பயிற்சி வகுப்பு, அதாவது ரெக்கார்டட் கோர்ஸாக கொடுக்கறதுக்கு வந்து நம்ம 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஒரு 99 ரூபாயில் பயிற்சி வகுப்பில் சேரலாம், அல்லது 50% ஆஃபரில் 49 ரூபாயில் சேரலாம். அல்லது நீங்கள் இன்னும் எனக்கு ரொம்ப உண்மையிலே பணமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க, உண்மையிலே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா ஒரு கூப்பன் கோடு நீங்கள் ஸ்பெஷலாக கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு 100% கூப்பன் கோடோட அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எதுக்குன்னா நீங்கள் பார்க்குறப்ப அந்த ஸ்ட்ரீமிங் ஆகிற காஸ்ட்டுக்காக தான் அந்த ஒரு மினிமம் 199 ருபீஸ்னு வச்சுருக்கோம். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் அதில் சேர்ந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நேரடியாக கொடுத்தியான பயிற்சி வகுப்பில் அதுக்கப்புறம் தொடர்ந்து கலந்து கொண்டே வரலாம். ஸோ இதை பண்ணியாச்சு. முழுவதும் அது ஃப்ரீ கோர்ஸாக தான் இருக்கும். முடிந்த அளவு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வர்றோம். ஏன்னா அது நிறைய பேர் கற்றுக்கணுன்றக்காக தான் 24 24/7 24 மணி நேரமும் அது நடந்துக்கிட்டே இருக்கிறப்பல போட்டு வச்சாச்சு. ஏன்னா நிறையா நம்ம நடத்துகிற நேரத்தில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கேட்குறாங்க, அவங்களுக்கு அந்த நேரம் இது ஆகலை அப்படின்னு சொல்லி வர முடியாமல் போயிடுறாங்க. அதனால் இருக்குது. ஸோ இது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கணும்னா இது ஒரு நல்ல வழியாக தோணுச்சு. சரி அதை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியாச்சு. ஸோ அது நிச்சயமாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி 1 நாள், 3 நாள், 5 நாள், 10 நாள் பயிற்சி வகுப்புகள், பெண்களுக்கான பயிற்சி வகுப்புகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்படியே நம்ம பயிற்சி வகுப்பு லைவ்ல நடந்தால் எப்படி நடக்குமோ அது மாதிரி கோர்ஸாக கொண்டு வந்தாச்சு. ஏறக்குறைய 40 ஜிபிக்கு மேலே இருக்குது. இன்னும் அது அதிகமாகிட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன். அதை எல்லாத்தையும் ஸ்ட்ரக்சராக போட்டு நம்ம வந்து அக்சஸ் வந்து ஜூலையிலேருந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு கோர்ஸாக வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். அதில் முதல் கோர்ஸ் இந்த ஃப்ரீ கோர்ஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து 1 நாள், 3 நாள், 5 நாள், 10 நாள் வகுப்புகள்னு தொடர்ந்து நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். பெண்களுக்கான சிறப்பு பயிற்சிகளை அதை வந்து நம்ம அதுவும் தனியாக பதிவு பண்ணியிருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதுதான் இந்த மாதத்திற்கான பயிற்சி திட்டம். அப்போ பல்வேறு பயிற்சிகள் நடக்க போகுது. ஆனால் என்னுடைய நேரம் கொஞ்சம் சேவாகும். ஏன்னா இன்னும் நிறையா ஓராண்டுகள் நிறைவு பண்ண போகிறோம்ல, இந்த இணைய வழியாக பயிற்சியை ஒரு ஆண்டுகள் நிறைவு பண்ண போகிறோம். அதனால இந்த ஃப்ரீ கோர்சஸ் எல்லாத்தையும் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம விரைவில் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு பயிற்சிகள், அடுத்தடுத்த பயிற்சிகள், வெவ்வேறு பயிற்சிகள் வரப்போகுது. முன்னாடி திட்டமிட்டபடியவும் அது வரும். ஏற்கனவே இந்த ஓராண்டுகள் முழுவதுமாக எல்லா பயிற்சியுமே நான் நிப்பாட்டியிருந்தேன். அதெல்லாம் மீண்டும் துவங்குவோம். அதற்கான தகவல்களோடு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்து பயணித்து வரக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது ஒரு சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பு நம்ம துவங்கணும். அதை முழுவதும் நடைமுறை சாத்தியமாக்கணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. ஓராண்டுகள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இவ்வளவு தூரம் நம்ம வந்திருக்க முடியாது. ஏன்னா நான் இப்படி இணைய வழியில் இப்படிலாம் கொடுக்கணும், விளம்பரம்லாம் கொடுத்து வரணும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அது உங்களுக்கு ஏற்கனவே காரணங்கள் சொல்லிட்டேன். நிறைய சவால்கள், மக்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுனால சரி தொடர்ந்து செய்யணும் அப்படின்றக்காக இப்படி கொண்டு வந்தோம். அதே போல் உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இப்போ கோர்ஸாகவும் இதை மாற்றிருக்கோம். நிச்சயமாக எல்லாருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து பயணிப்போம். மீண்டும் ஒரு முறை இந்த தியான முறைகளை நான் கற்று அறிந்து கொள்வதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இல்லாமல் இது வரைக்கும் நான் கற்றுக்கொண்டிருக்க முடியாது. அதே போல் இந்த பயிற்சியை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவாக அமைந்த அனைத்து தொழில்நுட்பம் எல்லா விஷயத்துக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதை உருவாக்குனவங்களுக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா அதெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு இவ்வளோ எளிதாக இவ்வளோ பேருக்கு கற்றுக் கொடுத்துருக்கவே முடியாது, சாத்தியமே இல்லை.
அவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து பயணிப்போம். நீங்கள் உங்களுடைய அகமைதியை வளர்த்துக் கொள்வதற்கும், அதன் மூலமாக உங்கள் குடும்பத்திற்கும், அதன் மூலமாக இந்த சமூகத்திற்கும் ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வர அகமைதி தியானத்தின் இந்த முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த பகுதிகளில் நம்ம பயிற்சி வகுப்புகளில் சந்திப்போம். வணக்கம்.